أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. IFM Media உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. அழிக்கப்பட்ட கிடங்கு வாசிகள். அழிக்கப்பட்ட கிடங்கு வாசிகள் என்றால் யார் தெரியுமா? அவர்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள் என்பது தெரியுமா? இது போன்றுதான் குகைவாசிகளின் வரலாறுகளும் இருக்கின்றன. அவர்கள் 300 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அந்த வரலாற்றையும் கூட நாம் IFM மீடியாவில் பதிவு செய்திருக்கின்றோம். நீங்கள் அதனை பார்த்து பயன்பெறலாம். இப்பொழுது அழிக்கப்பட்ட கிடங்குவாசிகளின் வரலாற்றை பற்றி பார்க்கலாம். இறைவன் திருமறை குர்ஆனில் சூரா அல் ஃபுரூஜ் அத்தியாயம் 85 குறிப்பிடுகின்றான். அதில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றை சுருக்கமாக கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சம்பவத்தை விவரித்து கூறுகின்றார்கள். முன்பு ஒரு காலத்தில் கொடுங்கோல் அரசன் ஒரு ஊரை அடக்கி ஆட்சி செய்து கொண்டு இருந்தான். அவனிடம் ஒரு சூனியக்காரன் இருந்தான். அந்த சூனியக்காரன் வயோதிகத்தை அடைந்த போது அரசனை நோக்கி, அரசே, எனக்கு வயதாகிவிட்டது. எனவே எனக்கு பின் சூனியம் செய்ய உங்களுக்கு ஒரு ஆள் தேவை. ஆதலால் ஒரு சிறுவனை தேர்ந்தெடுத்து தாருங்கள். நான் அவனுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுக்கின்றேன் என்று கூறினான். அரசனும் சூனியத்தை படிப்பதற்காக அறிவும் ஆற்றலும் மிக்க ஒரு சிறுவனை அவனிடம் அனுப்பி வைத்தான். அந்த சிறுவன் சூனியக்காரனை சந்திக்கச் செல்லும் வழியில் ஒரு மார்க்க அறிஞர் இருந்தார். சிறுவன் அவரிடம் சென்று பேசிய போது அல்லாஹுவினால் அருளப்பட்ட உண்மை மார்க்கம் பற்றி அவர் கூறியவை அவனை கவர்ந்தது. இதனால் அச்சிறுவன் சூனியம் கற்கச் செல்லும் போது வழியிலுள்ள மார்க்க அறிஞரிடம் மார்க்கத்தை வளமையாக படித்து வந்தான். இதனால் ஒவ்வொரு நாளும் சூனியக்காரனிடம் போனால் ஏன் தாமதித்து வந்தாய் என கேட்டு சிறுவனை அடிப்பானாம். தினமும் தன்னை சூனியக்காரன் அடிப்பதை சிறுவன் மார்க்க அறிஞரிடம் கூறினான். அடியிலிருந்து தப்ப ஒரு தந்திரம் சொன்னார் அந்த மார்க்க அறிஞர். மகனே, சூனியக்காரன் உன்னிடம் ஏன் தாமதித்து வந்தாய் என்று கேட்டால் வீட்டில் சற்று தாமதித்துதான் அனுப்பினார்கள் என்று சொல். திரும்ப வீட்டிற்கு போகும்போது வீட்டில் ஏன் தாமதித்து வந்தாய் என கேட்டால் சூனியக்காரன் என்னை தாமதித்துதான் அனுப்பினான் என்று கூறு என்றார். இவ்வாறு அந்த சிறுவன் சூனியத்தையும் மார்க்கத்தையும் கற்றுக்கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய மிருகம் ஒன்று அந்த ஊர் மக்கள் போய் வரக்கூடிய பாதையில் படுத்துக் கொண்டது. எவரும் அதை நெருங்க துணியவில்லை. இதை கண்ட சிறுவனுக்கு ஒரு யோசனை வந்தது. இன்றைக்கு சூனியக்காரனா மார்க்க அறிஞரா, இருவரில் எவர் சிறந்தவர் என்று பார்த்து விடுவோம் என்று எண்ணி ஒரு சிறு கல்லை எடுத்தான். இறைவா, நீ சூனியக்காரனை விட மார்க்க அறிஞரை விரும்பினால் இந்த மிருகத்தை அழித்துவிடு, மக்களுக்கு இருக்கும் நடைபாதை தடையை நீக்கிவிடு என்று கூறி அந்த சிறு கல்லை அம்மிருகத்தை நோக்கி வீசினான். என்ன ஆச்சரியம்! கல் பட்டதும் மிருகம் செத்துவிட்டது. மக்களுக்கு இருந்த நடைபாதை தடையும் நீங்கிவிட்டது. சிறுவன் நேராக மார்க்க அறிஞரிடம் வந்து நடந்த அதிசய சம்பவத்தை கூறினான். இது கேட்ட மார்க்க அறிஞர், என் அன்பு மகனே, நீ என்னை விட மிகப்பெரிய தகுதியை அடைந்து விட்டாய். உன் இறைவன் விசுவாசத்தால் மன உறுதியால் அற்புத ஆற்றல் கொடுக்க பெற்றாய். இதனைத் தொடர்ந்து நீ சோதிக்கப்படுவாய். அப்படி சோதிக்கப்பட்டால் உனக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தது நான் தான் என என்னை காட்டிக் கொடுத்து விடாதே என்று கூறினார். அந்த சிறுவன் அல்லாஹுவின் அருளால் பிறவி குருடு, தொழுநோய் போன்ற நோய்களையும் குணப்படுத்தி வந்தான். இச்செய்தி காட்டுத்தீ போல் பரவ ஆரம்பித்தது. அந்த கொடுங்கோல் அரசனின் அரச சபையில் ஒரு பிறவி குருடன் இருந்தான். அவனுக்கும் செய்தி எட்டியது. அவன் நிறைய பரிசு பொருட்களை எடுத்துக்கொண்டு சிறுவனிடம் வந்தான். பொருட்களை காட்டி, நீ என் கண்ணை குணமாக்கினால் இத்தனை பரிசு பொருட்களையும் உனக்கு தருவேன் என கூறினான். அதற்கு சிறுவன், என்னால் எவருடைய நோயையும் குணப்படுத்த முடியாது. அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே நோய் நீக்க முடியும். அல்லாஹ் ஒருவன்தான் என் இறைவன் என நீ ஏற்று நம்பிக்கை கொண்டால் அவனிடம் நான் உனக்காக பிரார்த்திப்பேன், அவன் உனக்கு சுகம் அளிப்பான் என்று கூறினான். இது கேட்ட குருடன் அல்லாஹுவை நம்பினான். அல்லாஹ் அவனுக்கு பார்வையை கொடுத்தான். அடுத்த நாள் அரச சபைக்கு வந்த குருடன் தனது ஆசனத்தில் வழமை போல் அமர்ந்தான். குருடன் பார்வையை பெற்றிருப்பதைக் கண்ட அரசன் திகைத்து போனான். அரசன் அவனிடம் கேட்டான், உனக்கு பார்வை திரும்ப தந்தது யார்? அதற்கு குருடன் சொன்னான், என் இறைவன். அதற்கு மாறாக அரசன் கேட்டான், என்னை விட்டால் உனக்கு வேறு இறைவன் உண்டா என்று கேட்க குருடர் சொன்னார், எனது இறைவனும் உனது இறைவனும் அல்லாஹ் ஒருவனே, அவனே எனக்கு சுகம் அளித்தான். இதை கேட்டு கோபம் கொண்ட அரசன் அவனை பிடித்து, அல்லாஹுதான் உனது இறைவன் என உனக்கு சொல்லித் தந்தது யார் என கேட்டு சித்திரவதை செய்தான். அவனும் வேதனை தாங்க முடியாமல் சிறுவனை காட்டிக் கொடுத்து விட்டான். அரசன் சிறுவனை அழைத்து இவ்வாறு உரையாடினான். அரசன் கேட்கின்றான், மகனே, நீ கற்ற சூனியம் மூலம் தொழுநோயையும் பிறவி குருட்டையும் கூட சுகப்படுத்துகிறாயாமே, பெரிய பெரிய அற்புதம் எல்லாம் செய்கிறாயாமே என்று கேட்க சிறுவன் அதற்கு கூறினான், நான் யாருக்கும் நோய்க்கு நிவாரணம் அளிக்கவில்லை. நோயை அல்லாஹ் ஒருவனே குணமாக்குகிறான். இதை கேட்ட அரசன் சிறுவனையும் சித்திரவதை செய்தான். உனக்கு அல்லாஹுவை பற்றி சொல்லித் தந்தது யார் என்று கேட்டான். சிறுவன் வேதனை தாங்க முடியாமல் தனக்கு மார்க்கத்தை கற்றுத்தந்த அறிஞரை காட்டிக் கொடுத்து விட்டான். மார்க்க அறிஞர் அரச சபைக்கு அழைத்து வரப்பட்டார். உன் பழைய மார்க்கத்துக்கு வந்துவிடு என அரசன் கூறினான். முடியாது என அவர் மறுத்துவிட்டார். மரம் அறுக்கும் வாள் போன்ற பெரிய ரம்பம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அவரின் உச்சந்தலையில் அது வைக்கப்பட்டது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இரு பாதிகளாக அவரது உடல் கீழே விழும் வரை அறுக்கப்பட்டது. எவ்வளவு கொடுமை! சுபஹானல்லாஹ். இதை சகித்துக் கொண்டார். அவர் எவ்வளவு உறுதியான மனிதர். அதன் பின் ஏற்கனவே குருடனாக இருந்து பார்வை பெற்ற அந்த மனிதன் தலையில் அது வைக்கப்பட்டது. பழைய மார்க்கத்திற்கு வந்துவிடுமாறு கூறப்பட்டது. அவர் மறுத்துவிட்டார். எனவே அவரும் வாளால் இரு பாதியாக கூறு போடப்பட்டார். பிறகு சிறுவனை நோக்கி அரசன் கேட்கின்றான், பழைய மார்க்கத்திற்கு வந்துவிடு என்று கூற சிறுவனும் முடியாது, துளிக்கூட அச்சமில்லாமல் துணிவுடன் மறுத்தான். அரசன் சில கூலியாட்களை கூப்பிட்டு இவனை ஒரு மலை உச்சிக்கு அழைத்துச் சென்று பழைய மார்க்கத்திற்கு வருமாறு கூறுங்கள், முடியாது என்றால் மலைக்கு கீழே தூக்கி எறிந்து விடுங்கள் என கட்டளையிட்டு அனுப்பினான். அவர்கள் எல்லோரும் மலை உச்சிக்கு சென்ற வேளையில் சிறுவன் அல்லாஹுவிடம், அல்லாஹ், இவர்களிடம் இருந்து நீ நாடிய விதத்தில் என்னை காப்பாற்றுவாயாக என்று துஆ கேட்டான். மலை குலுங்கியது. சிறுவனை தவிர அனைவரும் மலைக்கு கீழே விழுந்தனர். அந்த சிறுவன் நேராக அரச சபைக்கு வந்தான். அரசன் அவனை நோக்கி, உன்னோடு வந்தவர்களுக்கு என்ன நடந்தது என கேட்டான். அவர்களின் தீங்கிலிருந்து என்னை அல்லாஹுவே காப்பாற்றினான் என சிறுவன் பதிலளித்தான். அரசன் இன்னும் சிலரை அழைத்து, இவனை தோணியில் ஏற்றி நடுக்கடலுக்கு கொண்டு செல்லுங்கள், பின்னர் பழைய மார்க்கத்துக்கு வருமாறு கூறுங்கள், மறுத்தால் கடலில் தூக்கி போட்டு விடுங்கள் என்றான் அரசன். நடுக்கடலுக்கு சென்றதும் சிறுவன், யா அல்லாஹ், நீ விரும்பிய விதத்தில் இவர்களிடம் இருந்து என்னை காப்பாற்றுவாயாக என பிரார்த்தனை செய்தான். தோணி ஆட ஆரம்பித்தது. சிறுவனை தவிர மற்ற அனைவரும் கடலில் வீழ்ந்து மாண்டனர். சிறுவன் மீண்டும் நேராக அரச சபைக்கு வந்தான். அரசன், உன்னுடன் வந்தவர்களுக்கு என்ன நேர்ந்தது? சிறுவன் சொன்னான், அவர்களின் தீங்கிலிருந்து என்னை காக்க அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். நீ நினைப்பது போல் என்னை கொலை செய்துவிட முடியாது. நான் சொல்லும் வழியை கடைபிடித்தால் மட்டுமே என்னை கொல்ல முடியும். அதற்கு அரசன், அந்த வழி என்ன என்று கேட்க சிறுவன் கூறினான், மக்களை ஒரு திடலில் ஒன்று திரட்டு, என்னை ஈச்ச மர கட்டையில் ஆணியால் அறைந்து விடு. என் முதுகு பக்கம் அம்புகள் உள்ள பை இருக்கும். அதில் ஓர் அம்பை எடுத்து கணையில் பூட்டி பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம், சிறுவனின் இறைவனாகிய அல்லாஹுவின் பெயரால் எறிகின்றேன் என கூறி அம்பை எய்த வேண்டும். இப்படி செய்தால்தான் உன்னால் என்னை கொல்ல முடியும் என்று சிறுவன் சொன்னான். இதை கேட்ட அரசன் மக்களை ஒன்று திரட்டினான். சிறுவனை ஈச்ச மரத்தில் அறைந்தான். சிறுவனின் அம்பு தூளிலிருந்து அம்பை எடுத்து வில்லில் பூட்டினான். சிறுவனின் இறைவனாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் எறிகின்றேன் என கூறி அம்பை எய்தினான் அரசன். அம்பு சிறுவனின் வலது கன்னத்தில் தைத்தது. தன் கன்னத்தில் சிறுவன் கையை வைத்தான். அவன் உயிர் பிரிந்தது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு வீரமிக்க சிறுவன் தியாகி ஆனான். அவன் தியாகம் வீண் போகவில்லை. இதை கண்ட மக்கள் சிறுவனின் இறைவனை நம்பினோம், விசுவாசித்தோம் என கூறி புனித இஸ்லாமை ஏற்றனர். அரசனின் காவலாளிகள் அவனிடம் வந்து, அரசே, மக்கள் ஈமான் நம்பிக்கை கொள்ளக்கூடாது என்பதற்காக எவ்வளவோ எச்சரிக்கையாக இருந்தீர்கள். நீங்களே சிறுவனின் இறைவனாகிய அல்லாஹுவின் பெயர் கூறி அம்பு எய்ததினால் மக்கள் எல்லோரும் அல்லாஹுவை விசுவாசம் ஈமான் கொண்டு விட்டனர் என்று கூறினார்கள். இது கேட்ட அரசன், பெரிய கிடங்கு வெட்டுங்கள், நெருப்பு மூட்டுங்கள், மக்களை ஒன்று திரட்டுங்கள், பழைய மார்க்கத்திற்கு வராதவர்களை நெருப்பில் பாயச் சொல்லுங்கள் அல்லது தூக்கி போடுங்கள் என கட்டளை பிறப்பித்தான். அவன் கட்டளை நிறைவேற்றப்பட்டது. இறை நம்பிக்கை ஈமான் கொண்ட அத்தனை மக்களும் தாங்களாகவே நெருப்பில் குதித்து ஷஹீத் தியாகி ஆனார்கள். இக்காட்சியை அரசனும் அவனது கூலி பட்டாளமும் கண்டு மகிழ்ந்தனர். இறுதியில் ஒரு தாய் தனது ஆண் குழந்தை ஒன்றை கையில் ஏந்திய வண்ணம் அஞ்சி அஞ்சி மெதுமெதுவாக அடியெடுத்து வந்தாள். அப்போதுதான் ஓர் அதிசயம் நடந்தது. அந்த குழந்தை பேசியது, தாயே, நீங்கள் நிச்சயமாக சத்தியத்தில் இருக்கின்றீர்கள். எனவே தயங்காமல் குதித்து விடுங்கள், இந்த வேதனையை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியது குழந்தை. அவளும் நெருப்பில் பாய்ந்து விட்டாள். நெருப்பில் பாய்ந்த விசுவாசிகள் மோமின்கள் நெருப்பில் போய் விழுவதற்கு முன்னரே அல்லாஹ் அவர்களின் உயிர்களை கைப்பற்றி விட்டான். பெரியதொரு காற்று வந்தது. அந்த காற்று நெருப்பை கிளறிவிட்டது. அந்த நெருப்பு இறை நம்பிக்கையாளர் முஃமின்கள் நெருப்பில் விழுவதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தவர்களை சுட்டு எரித்தது. இறுதியில் அநியாயக்கார அரசனும் அவனது காவலாளிகளும் அந்த நெருப்பினாலேயே அழிக்கப்பட்டனர். நானே கடவுள், நான் தான் இறைவன் என்று மார்த்தட்டிய ஒரு கொடுங்கோலன்தான் ஃபிர்அவுனும் கூட. அவனுடைய வரலாறும் எமது IFM மீடியாவில் பதிவு செய்திருக்கின்றோம். அதனையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.